நான்காம் வகுப்பு மாணவராகிய நாங்கள் மயிலை பற்றி உரையாட வந்துள்ளோம்.
ஸ்ரீனிதா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
இன்று பள்ளி விடுமுறை, அதனால் வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு செல்லலாம் என்று இருக்கின்றேன்.
நானும் வருகிறேன். உயிரியல் பூங்காவில் மிருகங்கள் மட்டும்தான் இருக்குமா?
இல்லை, பறவைகளும் இருக்கும்.
அப்படி என்றால் நாட்டுப்பறவை மயிலை பற்றி சொல்லேன்.
மயில் மிகவும் அழகான பறவை. அதற்கு கழுத்து மெலிந்தும் தலையில் சிறிய கொண்டையும் வண்ண புள்ளிகளை உடைய அழகிய தோகையும் நீண்ட கால்களும் இருக்கும். மயிலுக்கு நீண்ட தோகை உண்டா?
ஆண் மயிலுக்குத்தான் நீண்ட தோகை உண்டு. பெண் மயிலுக்கு தோகை குட்டையாக இருக்கும்.
ஸ்ரீநிதி, கலாபம் என்றால் என்ன? மயிலை கலாபம் என்று கூறுவர். ஆண் மயில் மழைக்கால மேகங்களை கண்டால் தோகை விரித்தாடும். அக்காட்சி காண்பவர் கண்ணையும் கருத்தையும் கவர வல்லது.
கார்த்திக், மயிலின் உணவு யாது? அதை பற்றி கூறுகிறாயா?
மயில் தானியங்கள், சிறு பூச்சிகள், பல்லிகள், பாம்புகள் ஆகியவற்றை கொத்தி தின்னும்.
நவீரா, அகவுதல் என்றால் என்ன? மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல் பெயர் என்ன?
மயிலின் ஒலி எழுப்புதலையே அகவுதல் என்று கூறுவர்.
மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல் பெயர் பேகன். மயிலுக்கு முனையை, பிணிமுகம் என்று வேறு பெயர்களும் உண்டு.
மயிலின் பயன்களை பற்றி கூறு நவீரா.
மயிலின் தோகை அலங்கார பொருளாகவும், மயிலின் ரத்தம் எலும்பு நரம்பு பிராணிகளை குணப்படுத்தும் மருந்தாக பயன்படுகிறது.
முருக கடவுளின் ஊர்தியாக மயில் இருப்பதால் தமிழ் மக்கள் அதை வணங்குகிறார்கள். மயிலை குறிஞ்சி நிலம், முல்லை நிலம் ஆகியவற்றில் அதிகமாக காணலாம். தமிழ்நாட்டில் திருச்சிக்கு அடுத்த விராலிமலையிலும் சேலம் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையிலும் மயிலை அதிகமாக காணலாம்.
மக்கள் வீணாக மயில்களை வேட்டையாடுவதை தடுத்து நாட்டுப் பறவை மயிலை பாதுகாப்போம். இதுவே மாணவர்களின் நமது கடமை.
நன்றி.
நன்றி.